ஆன்மீகத்தை தேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மூன்று தினங்கள் மூன்று சிவாலயம். மூன்று சிவாலயமுமே பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே பெருமாள் கோவிலும் இருக்கிற மாதிரி நமக்கு அமைஞ்சது. அதனால் மூன்று தினமும் சிவனையும் வழிபட்டுட்டு பெருமாளையும் வழிபட ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு இறைவர். அதுக்கு நன்றி சொல்லிக்கலாம். என்னென்ன கோவில் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். பவானி சங்கமேஸ்வரர் கோவில், இது வந்துட்டு ரொம்பவும் புகழ்பெற்ற ஒரு கோவில். வியாசர், பராசரர், குபேரன் வழிபட்ட கோவில்னு சொல்கிறாங்க. இங்கே இந்த சங்கமேஸ்வரர் தரிசனம் பண்ணுறதுக்கு ஏதாச்சியாக வியாழக்கிழமை குருவாரத்தில் வாய்ப்பு கிடச்சிது. அதே மாதிரி பெருமாளும் இங்கே ஆதிகேசவ பெருமாளையும் நம்ம வணங்கணும்.
அடுத்ததாக வெள்ளிக்கிழமை நம்ம ஈரோடு கோட்டை ஆருத்ர கபாலீஸ்வரர் கோவில். இதுவும் ரொம்ப பழமையாய்ந்த சிவஸ்தலம். இங்கே பக்கத்துலேயே ஆருத்ர கபாலீஸ்வரர் பக்கத்துலேயே இங்கே நம்ம சைன கோலத்தில் கஸ்தூரி அரங்கநாதரையும் நம்ம தரிசனம் பண்ணோம். எல்லாமே சிவன் பெருமாள் அமைஞ்சது எனக்கு ரொம்ப மன நிறைவாகவும் மகிழ்வாகவும் இருக்குது.
கிழக்கு பார்த்து ரொம்ப அருமையான இயற்கை சூழலில் இருக்கிற கோவில் தான் வெள்ளாளீஸ்வரர் கோவில். ஈரோடுலேருந்து கரூர் போகிற வழியில் நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து நீங்கள் கரூர் போகிற வழியில் வந்தீங்கன்னா வெள்ளாளீஸ்வரர்னே போர்டு போட்டிருக்கும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு அருமையான சிவஸ்தலம், பழமையான சிவஸ்தலம்.
வெள்ளாளீஸ்வரர் பக்கத்திலேயே ஸ்ரீ கலியுக வரதராஜ பெருமாள். இங்கே ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஹனுமன் எல்லாமே இந்த கோவிலில் இருக்காங்க. மீண்டும் வேறொரு பதிவில் உங்கள் எல்லோரையும் வந்து சந்திக்கிறேன் வேறொரு திருத்தலத்தில். இந்த மூன்று சிவன் பெருமாள் கோவிலை இந்த பதிவில் பதிவிடுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சிவாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணா. நன்றி, வணக்கம்.